எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா நம்ம ஹீரோயின் யுன்ஷன் கிட்ட மெசேஜ் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் பார்த்துருப்போம். இந்த எபிசோட் இதுலேருந்து தான் கண்டினியூ ஆகுது. இப்போ நம்ம ஹீரோயின் என்ன செய்கிறாங்கன்னா யுன்ஷன் கிட்ட சொல்கிறாங்க, சரி நீ இன்னைக்கு நைட்டு ஃப்ரீயாக தானே இருக்க, நம்ம எல்லாரும் ஒன்றா வெளியே போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவனும் சரின்னு சொல்லிடுறான். ஸோ அன்றைக்கி நைட்டே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு யுன்ஷன்னு எல்லாருமே ஜாலியாக வெளியே போய் என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ யுன்ஷனோட முகம் பார்த்தா ஒரு மாதிரி சோகமாக இருக்குது. ஹீரோயினும் கேட்குறா, என்னாச்சு உன்னோட வீட்டு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறா. அப்பா அவனும் ஆமாம் எனக்கு கொஞ்சம் வீட்டு ஞாபகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா இங்கே நடக்கிற எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து உங்கள் அம்மாவுக்கு அனுப்பேன், கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அவன் உடனே அம்மா இருந்திருந்தா அனுப்பியிருப்பேன், ஆனால் அவங்க இறந்து போய் ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி சோகமாயிடுது. அப்போ ஷாஷாவும் சொல்கிறா, சரி அப்படின்னா நம்ம ஒன்று பண்ணலாம், நீ எங்கள் கூட செலிப்ரேட் பண்ணுற ஃபஸ்ட்டு நியூ இயர் இது தானே, அதனால நம்ம எல்லோரும் ஜாலியாக ஃபயர் ஒர்க்ஸை வச்சு விளையாடலாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமாக விளையாட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்குமே அப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் காலேஜுக்கு போகிறாங்க. அங்கே போனால் எல்லாரும் நம்ம ஹீரோயினை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இப்போ ஒரே டைமில் ரெண்டு பேரை லவ் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோயின் அதை பெருசாக கண்டுக்க கூடாதுன்னு நினச்சிட்டு வரும்போது அந்த இடத்துல யுன்ஷன் நிற்கிறான். அவனும் நீ அந்த ரூமர் எல்லாத்தையும் கேள்விப்பட்டியா அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும் ஆ நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லும் போது சாரி என்னால் தான் உனக்கு இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். சேச்சே அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, சரி எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறாங்க. தென் ஹீரோயின் கிளம்பி போய் ஹீரோவை பார்க்குறாங்க. அதோட போன உடனே ஹீரோவுக்கு சமைச்சுமே கொடுக்குறாங்க. ஹீரோவுக்கு யோசனையாக இருக்குது, இதையாவது வாயில வைக்கலாமா அப்படின்னு. ஹீரோயின் உடனே ஏய் சாப்பிடு, உனக்காக நான் கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து சமைச்சிருக்கேன், சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோ எடுத்து வாயில வச்சா ரொம்பவே மோசமாக இருக்குது. சாப்பிட்ட உடனே ஹீரோவுக்கு வயிற்று வலி வேற வந்துடுது. ஹீரோயினும் ஏ என்னாச்சு, சரி சரி வா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்கிறா. இல்லை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரூமுக்கு போகிறான். ஹீரோயினுமே ஹெல்ப் பண்ணுறா. அவன் உடனே ஓகே உன் வயிற்றுல ஏதோ பிரச்சனை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், நீ எதுவும் கவலைப்படாத, உனக்காக நான் இஞ்சி டீ போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறா. என்னது இல்லை இல்லை வேணாம், இல்லை பரவாயில்ல உனக்காக நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ போய் இஞ்சி டீ போடுறா. ஸ்டார்டிங் என்னமோ கொஞ்சமாக இஞ்சி தான் போடுறா. பட் குடிச்சு பார்க்குறா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. உடனே அவ இது சரிப்பட்டு வராது, மொத்தமாக எல்லாத்தையும் கொட்டிட வேண்டியதுதான் அப்படின்னு எல்லாத்தையுமே போட்டு காய்ச்சிடுறா. நம்ம ஹீரோவும் இங்கே வெயிட் பண்ணி பார்க்குறாரு, இவ்வளோ நேரமாக இவன் இஞ்சி டீ போட்டுட்டு இருக்கா அப்படின்னு. அவர் வெளியே வந்து பார்த்தா கடைசியில் நம்ம ஹீரோயின் சோஃபாவில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. டேபிள் மேலேயே இஞ்சி டீ இருக்கு.
ஓ இவ தூங்கிட்டாளா அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கும் போதே டக்குன்னு அவ முழிச்சுக்கிறா. ஏ சாரிப்பா, இதை கொஞ்சம் ஆற வச்சேன், அதுக்குள்ளே நான் தூங்கிட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்தா இது நல்லா தான் இருக்கும், குடிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறா. இவனும் ஐயோ இவளை நம்பி குடிக்கலாமா வேணாமான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே வாயில் வைக்கிறான். செம்ம காரம். உடனே அவன் சூப்பராக இருக்குமா, சூப்பராக இருக்குது, சரி லேட் ஆயிடுச்சுல்ல, நான் இதை அப்புறமா குடிக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். போகும்போது ஐயோ இருக்க இஞ்சி எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டாளா, இவ்வளோ காரமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே அங்கேருந்து போகிறான். Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோவை பார்க்குறதுக்கு அந்த லூசி இருக்கா இல்லையா, அவள் ஹீரோவோட வீட்டுக்கு வரா. அப்படி வரும்போது பார்த்தா அங்கே ஹீரோ நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே லூசிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அப்படியே அதே கோவத்தோடயே கிளம்பி காலேஜ்க்கு வரா. அப்படி வரும்போது அந்த இடத்துல ஷாஷா நின்றுட்டு இருக்காளா. அப்போ வேணும்னே லூசியும் அந்த ஜியாவும் என்ன செய்கிறாங்க, அவன் மேலே போய் மோதிட்டு, ஆமாம் நீ பியாங்கோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தானே, ஆனால் அவள் நடந்துக்கிறதெல்லாம் சரியில்லையே, நீ பேசாமல் அவகிட்ட இருந்து ஒதுங்கியே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ உடனே இங்கே பாருங்க, பியாங் சரியா இருக்காளோ இல்லையோ, அவள் என்னோட ஃப்ரெண்டு, அவ கூட இருக்கணுமா இருக்கக்கூடாதான்னு நான் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் கிடையாது அப்படின்னு சொல்கிறா. ஓ நீ சீனியரே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு இவளை பிடிச்சி தள்ளி விட டக்குன்னு பென் வந்து கேட்ச் பிடிச்சிடுறான். பிடிச்சிட்டு இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறான். இவளும் இவங்க எல்லாரும் என்னை கீழே தள்ளிவிட பார்க்குறாங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்கிறா. அவங்க உடனே இல்லை சீனியர், அந்த மாதிரி எதுவும் இல்லை, அவ ஏதோ எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் மழுப்பிட்டே அங்கிருந்து போக இவளுக்கு பெண்ணை பார்க்கும்போது வெக்க வெக்கமாக வந்துடுது. அப்படியே சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் லீ இருக்கான் இல்லையா, அவனை காட்டுறாங்க. அவன் இப்போ ஒருத்தன் நம்ம ஹீரோ மாஸ்க் போட்டுட்டு வந்து தாக்கினான் இல்லையா, அவன் கூட பேசிகிட்டு இருக்கான். ஆக்சுவலி அது யாருன்னு தெரியல. அவன்கிட்ட லீ கேட்குறான், சரி நான் உன்கிட்ட பியாங்கை பற்றி விசாரிக்க சொல்லியிருந்தேனே என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். அவன் உடனே விசாரித்தேன், அதில் என்ன தெரிஞ்சது தெரியுமா, அவள் வரைஞ்சதா ஒரு டிராயிங் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கால, அது அவளோட டிராயிங்கே கிடையாது அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வெளியே அவுட்டிங் வந்திருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ ஏதோ வாங்கி சாப்பிட்டுட்டே வராரு. ஹீரோயின் கேட்குறா, எதுக்குப்பா இப்படி வெளியே வந்து பணம் கொடுத்துலாம் வாங்கி சாப்பிட்டு பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, சொன்னால் நானே சமைச்சு கொடுத்துருப்பான்ல அப்படின்னு சொல்கிறா. எதுக்கு அதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கா அப்படின்னு கேட்குறான். என்னது நான் உனக்காக கஷ்டப்பட்டு சமைக்கிறேன், ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்லை பாரு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. நன்றி தானே, கடையில் வாங்கி கொடுக்குறான் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான். அப்படி போகும்போது அங்கே நிறையா பசங்க விளையாடிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு பொருள் வச்சு. அது பேர் எனக்கு மறந்துடுச்சு, யாருக்காவது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஹீரோ இதை பார்த்த உடனே அதை வாங்கி சூப்பராக விளையாட ஆரம்பிச்சிட்றாரு. நம்ம ஹீரோயினும் பரவாயில்லையே இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறா. ஞாபகம் இருக்குது. ஆக்சுவலி இதை நம்ம எந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மைண்டு பேலன்ஸ்டாக ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்தா நீயும் ட்ரை பண்ணு அப்படின்னு கொடுக்குறான். பட் நம்ம ஹீரோயினுக்கு அதை வச்சு விளையாடவே தெரியல, தத்து தடுமாறிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் சரி சரி விளையாடினது போதும் வா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கூட்டிகிட்டு போகிறான்.
Then next day ஆகுது. ஹீரோயின் காலேஜுக்கு போகிறாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு ஸ்விம்மிங் கிளாஸ். ஸோ அவங்களோட ஸ்விம்மிங் சூட் எடுக்கலான்னு போனால் எல்லாரோட சூட்டுமே இருக்குது. நம்ம ஹீரோயினோட சூட்டை மட்டும் காணோம். என்னடி இது, என்னோட சூட்டை மட்டும் காணோம் அப்படின்னு ஹீரோயின் முழிச்சிட்டு இருக்கும் போது வெளியே அந்த யுன்ஷன் இருக்கான்ல, அவன் 2-3 காலேஜ் பொண்ணுங்க கிட்ட, ஓ அப்படின்னா அவளோட சூட்டை நீங்கள் தான் எடுத்து வச்சிருக்கீங்களா, ஒழுங்காக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த பிள்ளைங்களும் ஐயோ சாரி, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், ஆக்சுவலி அவளோட சூட்டை எடுக்க சொல்லி அந்த லூசி தான் சொன்னான், சாரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. யுன்ஷனும் சரி கொடுங்க இந்த சூட்டை நானே அவகிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு அந்த ஸ்விம்மிங் சூட்டை வாங்கும் போது டக்குன்னு ஹீரோவே கிட்ட வந்து ஒன்றும் தேவையில்ல நானே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்விம்மிங் சூட்டை வாங்கிட்டு உள்ளே வரும்போது ஹீரோயினும் வராங்களா, ரெண்டு பேரும் டமால்னு இடிச்சுக்கிறாங்க. உடனே ஹீரோயின், ஏய் நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. அதுவா, இந்தா இந்த ஸ்விம்மிங் சூட்டை கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த சூட் உன்கிட்ட எப்படி வந்துச்சு? அதான் அப்புறம் பேசிக்கலாம், நீ கிளாஸுக்கு போ அப்படின்னு சொல்லி இவன் அனுப்பி வச்சிடுறான். நம்ம ஹீரோயினும் அந்த ஸ்விம்மிங் சூட்டை போட்டுட்டு வர்றாங்களா, அதை பார்த்த உடனே அந்த ஜியாவுக்கு அப்படியே புகையாக போயிட்டுருக்கு. ஏன்னா அவள் தான் அந்த ஸ்விம்மிங் சூட்டை எடுத்துகிட்டு போக சொல்லியிருப்பா. ஸோ இப்போ இந்த விஷயம் ஹீரோயினுக்கு வேற தெரிஞ்சிருச்சா. உடனே அவங்க நேராக வந்து, இங்கே பாரு, உனக்கு என்கிட்ட ஏதாவது பிடிக்கலன்னா நேரடியாக என்கிட்ட பேசு, இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான வேலைலாம் பார்க்காத அப்படின்னு அவளை தண்ணியில் தள்ளி விட்டுட்டு போயிடுறா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை பென் வந்து மீட் பண்ணுறான். மீட் பண்ணி, என்ன உங்களால் இப்போது யார் மேலேயோ கேர் பண்ணாமல் இருக்க முடியல போல இருக்கே அப்படின்னு கேட்குறான். டே என்னடா பேசிகிட்டு இருக்க, சும்மா நான் என்ன பேசுகிறேன்னு தெரியாத மாதிரி நடிக்காத, எனக்கு தெரியும் இப்போல்லாம் நீ அந்த ஜூனியர் பொண்ணு பியாங் மேலே ரொம்பவே அக்கறையாக இருந்துட்டு இருக்கியே, என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறான். அது ஒன்றும் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் போது அவள் என்ன கேரிங்காக பார்த்துக்கிட்டா, ஸோ பதிலுக்கு நானும் அவளை கொஞ்சம் கேரிங்காக பார்த்துக்கணும்ல, அதுக்காக தான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். பட் இருந்துமே பென், இதை என்னால் நம்ப முடியல, ஆனால் உன் மூஞ்சில் இப்போ ஒரு பொறாமை தெரியுதே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். அது ஒன்றும் இல்லை, அந்த ஜப்பான் பையன் இருக்கானே யூன்ஷன், அவன் இப்போல்லாம் பியாங் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கான், எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே பென், ஓ இதுதான் விஷயமா, சரி இப்போ உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் இன்னொரு ஆளை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செங் இருப்பான் இல்லையா, அவனை கூப்பிட்டுட்டு வந்துடுறான். உடனே செங், ஓஹோ அப்படின்னா எனக்கு பிரச்சனை புரிஞ்சிருச்சு, பியாங் கூட அந்த யுன்ஷன் இருக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படின்னா உனக்கு அவங்கள பார்த்து பொறாமையா இருக்கா அப்படின்னு இவன் கேட்குறான். உடனே ஹீரோ, பொறாமையா அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறான். உடனே பென், ஏன் நடிக்காத, அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறத பார்க்கும்போது உனக்கு கஷ்டமாக இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் பொறாமை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே செங்கும், அப்போ அதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது, பியாங்குக்கு எது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி நீ தெரிஞ்சுக்கிட்டு நீ அவ கூட க்ளோஸ் ஆகிடு அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்க.
நம்ம ஹீரோவும் அவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே வந்து இந்த ஜூனியர்ஸ் எல்லாரையுமே நிற்க வச்சு நம்ம ஹீரோ இந்த ஆர்ட்டை பற்றி எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கான். அப்படி பண்ணும்போது கடைசியாக கேட்குறான், சரி உங்கள் யாருக்காவது நான் இப்போ பேசுனதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே இந்த லூசி சும்மா இல்லாமல் நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறா. என்ன விஷயம் கேட்கணும்? இல்லை உனக்கும் இந்த பியாங்க்கும் என்ன சம்மந்தம், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸோ அப்படின்னு கேட்குறா. உடனே சுற்றி இருக்கவங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்போ ஹீரோ சொல்கிறான், இங்கே பாரு, படிப்பு சம்மந்தமாக டவுட் இருந்தால் மட்டும் கேளு, பர்சனல் விஷயத்தை பற்றி கேட்காத அப்படின்னு சொல்கிறான். அப்படியுமே அவள் சும்மா இல்லாமல் நீ ஓப்பனாக சொல்லு, உனக்கும் இந்த பியாங்க்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு கேட்குறா. இப்போ எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க அவன் என்ன சொல்ல போகிறான்னு. அப்போ ஹீரோ, அது அவ எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு போக, என்னது ஸ்பெஷலா, அதுவும் ரொம்ப ஸ்பெஷலா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படியே குசு குசுன்னு பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. தென் அந்த இடத்துலேருந்து வெளியே வரும்போது நம்ம ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ கிட்ட ஹீரோயின் வர்றா. பட் டக்குன்னு ஷாஷா பிடிச்சி, ஏய் வேணாம், அவன் கூட போகாத, ஏற்கனவே உன்னை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, அவன் கூட போகாத அப்படின்னு சொல்கிறா. பட் நம்ம ஹீரோயின் கேட்காமலே ஹீரோ கூட கிளம்பி வர்றாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் சைக்கிளில் வராங்க. அப்போ ஹீரோ, உன்னை ஒரு முக்கியமான பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். முக்கியமான பிளேஸா, எதுக்கு, எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறா. அதுவா, உனக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் ட்ரைனிங் இன்னும் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் ஒரு பிளேஸ்க்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்விம்மிங் பூலுக்கு கூட்டிகிட்டு வரான். ஹீரோயின் உடனே கேட்குறா, இங்கே என்ன நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்? அதுவா, முதல்ல நீ நல்லா ப்ரீத்தை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும், அதுக்கு நீ முதல்ல ஸ்விம் பண்ண நல்லா கற்றுக்கணும், அதுக்கு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். எனது ஸ்விம் பண்ணணுமா? இங்கே பாரு, எனக்கே ஓரளவு தான் ஸ்விம் பண்ண தெரியும், பெருசாக எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறா. ஏய் பரவாயில்ல, நீ தண்ணியில் இறங்கு, அதுக்கும் முன்னாடி போய் உன் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஷையாக வெக்கப்பட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ அவளை நிமிந்து கூட பார்க்கல. சரி தண்ணியில் இறங்கு அப்படின்னு சொல்கிறான். என்ன விளையாடுறியா, அதெல்லாம் முடியாது, எனக்கு ஸ்விம்மிங் பண்ணவே வராது, நான்லாம் தண்ணியில் இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. சொன்னால் கேட்க மாட்டேன் அப்படின்னு அப்படியே தள்ளி விட்டுடுறான். அப்போ ஹீரோயின், எனக்கு ஸ்விம் பண்ண தெரியாதுன்னு தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ ஹீரோவும் தண்ணியில் இறங்கி பொறுமையாக ஸ்விம் பண்ணு, அப்படியே ப்ரீத்திங்கையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்கிறான். ஸோ ஹீரோயினும் பொறுமையாக ஸ்விம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஹீரோவும் ஹெல்ப் பண்ண ரெண்டு பேரும் அப்படியே சிரிச்சுட்டே விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அந்த இடம் நல்லாவே போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அந்த செங்பனும் அந்த நிங்ஷியும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு இந்த ஷாஷா போய், பென் இங்கே இல்லையா, அவருக்காக நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சாப்பாடு கொடுத்துட்டு போகிறா. இவங்க உடனே ஓஹோ இங்கே தனியாக ஒரு ட்ராக் ஓடிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இந்த ஷாஷா கொடுத்த சாப்பாடை எடுத்துகிட்டு போய் பென்னுக்கிட்ட கொடுத்துடுறாங்க. கொடுத்து ஒரு லெட்டர் வச்சிடுறாங்க, அண்ணி உனக்காக இதை வச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி. பென்னும் இதை பார்த்துட்டு யார் இவங்க அண்ணின்னு சொல்கிறானுங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் ஆகுறான்.
இன்னொரு பக்கம் லூசி அப்படியே கோவமாக போயிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு லீ இருக்கான் இல்லையா, அவன் வரான். அவன் வந்து உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறான். என்னது முக்கியமான விஷயமா? முதல்ல நீ யாரு, நீ யாருன்னே எனக்கு தெரியாதே அப்படின்னு இவ சொல்கிறா. நான் யாருன்றது முக்கியம் இல்லை, ஆனால் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு காதில் ஏதோ குசு குசுன்னு சொல்லிட்டு போகிறான். Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் ஜாலியாக கிளம்பி காலேஜ்க்கு வந்தால் கிளாஸ்க்குள்ளே வர்றாங்க. அவங்க டிபார்ட்மெண்ட்டே அங்கே தான் நின்றுட்டுருக்கு. எல்லாரும் இவ்வளோ குறு குருன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் கிட்ட வந்து என்னாச்சு, ஏன் எல்லாரும் இப்படி நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. இங்கே பாரு, இனிமே எங்கள்கிட்ட நீ நடிக்க முடியாது. நீ ஆரம்பத்தில் இந்த பெயிண்டிங்கை நீ வரைஞ்சதா சொல்லி தானே இங்கே வந்த. ஆனால் இந்த பெயிண்டிங்கை இப்போ நீ வரையலைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, இதுதான் இவ இந்த காலேஜ்க்கு வர்றதுக்கு முன்னாடி வரைஞ்சிட்டு இருந்த பெயிண்டிங் அப்படின்னு லூசி ஒரு பெயிண்டிங்கை காமிக்கிறா. அதில் ஒரு சின்ன பசங்க டிராயிங்காக இருக்குது. உடனே இதை பார்த்து எல்லாரும் சிரிக்க இப்போ ஷாஷா சண்டைக்கு போகிறா. இங்கே பாரு, அவளுக்கு ரொம்ப நல்லாவே வரைய தெரியும். சொல்ல போனால் நீ கையில் வச்சிருக்க பெயிண்டிங் எல்லாமே அவள் ஏதோ காமிங்க்கு கொடுக்கணுன்றதுக்காக சும்மா வரைஞ்சிட்டு இருந்தது. மற்றபடி அவளுக்கும் டேலண்ட் இருக்குது, தேவையில்லாமல் அவளை பற்றி குறை சொல்லாத அப்படின்னு சொல்கிறா. நீ என்ன வேணா சொல்லிக்கோ, இங்கே இருக்க இந்த பெயிண்டிங் இதை வரைஞ்சது இவ கிடையாது, அதை மட்டும் நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா இது வரைகிற அளவுக்கு இவளுக்கு மெச்சூரிட்டி மைண்டே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஷாஷா சும்மா இல்லை, ஏ தேவையில்லாமல் அவளை பற்றி எதுக்கு பேசுகிற, அவள் வரையிலன்னு சொல்கிறதுக்கு உன்கிட்ட எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு சண்டைக்கு போகிறா. நம்ம ஹீரோனும் ஏ கொஞ்சம் சும்மா இரு அப்படின்னு தடுக்கிறாங்க. இப்போ அந்த ப்ரொஃபஸர் நேராக நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து, இங்கே பாரு பியாங், இப்போ நீ சொல்லு, உண்மையாகவே இந்த பெயிண்டிங்கை நீ தான் வரைஞ்சியா? ஆனால் பியாங், நீங்கள் இருக்க யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஒன்று நீயே ஏமாற்றிக்காத சரியா, அதனால உண்மையை சொல்லு, இதை நீ தான் வரைஞ்சியா அப்படின்னு கேட்குறாரு. ஹீரோயின் சோகமா, இல்லை நான் வரையலை அப்படின்னு சொல்கிறா. உடனே சுற்றி இருக்கவங்கெல்லாம் இங்கே பார்த்தீங்களா, இவ சீட்டிங் பண்ணியிருக்கா, இவளை காலேஜை விட்டே அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் நம்ம ஹீரோயின் மேலே புக்கு பென்சிலு எல்லாத்தையுமே தூக்கி போட்டு காலேஜை விட்டே வெளியே போ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோயினும் இங்கே பாருங்க, எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, அதோட இந்த பெயிண்டிங்கை நான் வேணும்னு இங்கே மாற்றி எடுத்துகிட்டு வரல. ஃபஸ்ட் டே நான் காலேஜுக்கு வரும்போது அவசரத்தில் வந்தேன், அதனால தெரியாமல் என் தாத்தா வரைஞ்ச பெயிண்டிங்கை எடுத்துகிட்டு வந்துட்டேன். மற்றபடி நான் வேறு யாரோட பெயிண்டிங்கையும் திருடி நான் இங்கே எடுத்துகிட்டு வரலை அப்படின்னு சொல்கிறா. அப்படியுமே அங்கே இருக்கவங்க, சரி தெரியாமல் நீ எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா இந்த பெயிண்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லி இங்கே இருக்க எல்லாருமே உன்னை பாராட்டினாங்களே, அப்போவே நீ சொல்லியிருக்கலாமே நீ மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு, எதுக்காக நீ அதை ஆரம்பத்திலே சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ப்ரொஃபஸருமே ஒரு மாதிரி ஏமாற்றத்தோடு நம்ம ஹீரோயினை பார்க்குறாரு. அப்போ ஹீரோயின், ப்ரொஃபஸர் எனக்கு புரியுது, நான் உங்களை ரொம்பவே ஏமாத்திட்டேன்னு புரியுது. ஆனால் இங்கே பாருங்க, எனக்கும் திறமை இருக்குது, என்னாலையும் நல்லா வரைய முடியும். எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கடைசியாக கொடுங்க, கண்டிப்பாக எனக்கும் இந்த காலேஜில் படிக்கிற அளவுக்கு டேலண்ட் இருக்குன்னு சொல்லி நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு கெஞ்சிரா.
ஆனால் அந்த ப்ரொஃபஸருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. இந்த டைமில் பின்னாடியிலேருந்து ஹீரோ வரான். சரி அப்படின்னா நீ 2 வாரம் டைம் எடுத்துக்கோ, இந்த 2 வாரம் கழிச்சு நீ இங்கே இருக்க எல்லாரும் முன்னாடியுமே பெயிண்ட் பண்ணி காட்டணும், இந்த காலேஜில் படிக்கிறதுக்கு உனக்குமே ரைட்ஸ் இருக்குன்றத நீ ப்ரூவ் பண்ணி காட்டணும், அதுக்கு நீ தயாராக இருக்கியா அப்படின்னு கேட்குறான். உடனே ஹீரோயினும் ஆ நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸரை பார்க்கும் போது, சரி அப்படின்னா உனக்கு கடைசியாக ஒரே ஒரு சான்ஸ் தரேன், ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ இதுதான் கடைசி, இன்னும் 2 வாரத்தில் நீ எங்கள் எல்லாரும் முன்னாடியும் வரைஞ்சி காமிக்கணும், உனக்கு டேலண்ட் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. பட் நம்ம ஹீரோயினுக்கு அழுகையாக வந்துடுது. வெளியே வந்து அப்படியே அழறாங்க. ஹீரோவும் என்ன நீ அழுதுட்டா இருக்க அப்படின்னு கேட்குறான். 2 வாரம் தான் டைம் இருக்குது, 2 வாரத்துக்குள்ளே நான் எப்படி அதை வரைவேன் அப்படின்னு கேட்குறா. ஏய் கவலைப்படாத கவலைப்படாத அப்படின்னு அவன் ஹக் பண்ணுறான். நீ கொஞ்சம் தள்ளி போ அப்படின்னு சொல்கிறா. இங்கே பாரு, கண்டிப்பாக நம்மளால் 2 வாரத்துக்குள்ளே வரைய முடியும், அதுக்கு சான்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். என்ன சான்ஸ் இருக்குது? என்ன சான்ஸ் இருக்கா? உன்னோட டீச்சர் நான் இருக்கேன், எனக்கு ஸ்டூடெண்ட்டாக நீ இருக்க, ஸோ உனக்கு எல்லாத்தையும் நான் டீச் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்கிறான். அப்பயுமே ஹீரோயின் இருந்தாலும் எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்க ஹீரோவுக்கு இதை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் கிளாஸ்க்கு வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ யுன்ஷன் அந்த பிளேஸ்க்கு வரான். அப்போ அவன் இங்கே பாரு நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறான். நம்புறியா, என்ன மாதிரி அப்படின்னு ஹீரோயின் கேட்க, உனக்கும் டேலண்ட் இருக்குது, இந்த காலேஜில் படிக்கிற அளவுக்கு நீயும் டேலண்டான பொண்ணு தான், நீ நல்லா வரைவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அவளும் ரொம்ப thanks, நீயாவது என்ன நம்புறியே அப்படின்னு கன்னத்தில் கை வச்சுட்டு சோகமாக உட்காந்துருக்கும் போது அவனும் கன்னத்தில் கை வைக்கிறான். இவ பார்த்த உடனே கன்னத்துலேருந்து கை எடுக்கிறா, அவனும் கை எடுக்கிறான். உடனே இவ சிரிச்சுட்டே ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிக்க அதை பார்த்து அவனுமே செய்கிறானா. இதனால ஹீரோயினுக்கு ரொம்பவே காமெடியாக இருக்குது. ஸோ அவள் சிரிச்சுட்டே விளையாடிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஷாஷா இருக்கால, அவள் லைப்ரரியில் ஏதோ புக் எடுத்துகிட்டு இருக்கும் போது எல்லாம் கொட்டிடுது. உடனே அந்த பென் தான் வந்து ஹெல்ப் பண்ணுறான். உடனே இவ சும்மா இருப்பாளா, சீனியர் நீங்களா, சரி சரி வாங்க நம்ம 2 பேரும் ஒன்றா உட்காந்து படிப்போம் அப்படின்னு ரொம்பவே கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கா. பென்னுக்குமே இப்போ ஓரளவுக்கு புரியுது. ஸோ அவன் என்ன செஞ்சிட்றான்னா, எங்கே பாரு நீ ரொம்பவே நல்ல பொண்ணு தான், நீ ரொம்பவே கிரேட் தான், பட் நம்ம 2 பேருக்கும் அது அவ்வளோவா செட் ஆகாது சரியா அப்படின்னு அவன் அப்படியே டைரெக்டாக சொல்லாமல் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுறான். ஷாஷாவுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. பட் இது தெரியாமல் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் யுன்ஷனும் ரொம்ப ஜாலியாக புக் படித்து சிரித்து பேசிட்டு வராங்க. இதை நம்ம ஹீரோவுமே கவனிக்கிறானா, அவனுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. ஸோ உடனே அவன் வீட்டுக்கு வந்து, அச்சச்சோ இப்படியே நிலமை போயிட்டு இருந்ததுன்னா கடைசியில் பியாங் நம்மளை விட்டுட்டு போயிடுவா போல இருக்கே அப்படின்னு அவன் என்ன செய்கிறான்னா நம்ம ஹீரோயினோட ஒரு ஷர்ட்டை எடுக்கிறான். எடுத்துட்டு வேகமாக ஹீரோயினை பார்க்க வரான். ஹீரோயினும் லைப்ரரியில் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. அப்போ அவன் ஷர்ட்டை கொடுக்குறான். பார்த்தா அதில் நம்ம ஹீரோயின் ஷர்ட்டில் ஏதோ அழுக்கு இருந்திருக்கும், அது மேலேயே ஹீரோ சூப்பராக வரைஞ்சிருக்கான். ஹீரோயினும் அட இது சூப்பராக இருக்குது, இதை நீயே வரைஞ்ச அப்படின்னு கேட்குறா.
ஆமாம், உனக்காக நானே வரைஞ்சேன். சரி வா, இந்த டீச்சர்கிட்ட இருந்து இந்த வித்தையெல்லாம் கற்றுக்கிறதுக்கு நீ ரெடியாக இருக்க தானே அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும் சிரிச்சுட்டு ஓகே நான் வரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வரைய கற்றுக்கிறாங்க. பட் ஹீரோயின் ரொம்ப நேரமாக பேப்பரே ஊற்று ஊற்று பார்க்குறாங்களே தவிர எதுவும் வரையவே மாட்டுறாங்க. ஹீரோவும் இன்னும் எவ்வளோ நேரம் வெறும் பேப்பரே வச்சுட்டு உட்காந்துருக்க போகிற அப்படின்னு கேட்குறான். நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா, ஏனோ தானோன்னு ஏதாவது வரைஞ்சிட முடியாதுல்ல, எனக்கே வரையறதுக்கு எதுவும் இன்ஸ்பிரேஷன் இல்லையேன்னு சொல்லி குழப்பத்தில் இருக்கேன், இதில் நீ வேற அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவன் இங்கே பாரு, முதல்ல வரையறதுக்கு இன்ஸ்பிரேஷனை தேடிட்டே இருக்கக்கூடாது, நம்ம சுற்றி இருக்க பொருள்லேருந்து தான் நமக்கு இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கணும், நீ போய் நில்லு நான் வரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை ஹீரோ சூப்பராக வரைகிறான். ஹீரோயினும் பரவாயில்லையே நீ இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கியே அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவன் தெரியுதா, இன்ஸ்பிரேஷனை தேடிட்டே இருக்கக்கூடாது, நம்ம பார்க்குற பொருளை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும், நம்ம ஒரு பொருளை எவ்வளோ அழகாக பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அழகாக வரைவோம் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் உடனே ஓ அப்படின்னா உன் கண்ணுக்கு நான் இவ்வளோ அழகாக தெரிகிறேனா அப்படின்னு கேட்க அவன் பதில் சொல்ல மாட்டான். சரி சரி இப்போ நீ போய் நில்லு நான் வரைகிறேன் அப்படின்னு சொல்கிறா. அவனும் அட்டென்ஷன் அப்படின்னு நிற்கிறான். இவளும் வரைஞ்சிட்டு ஒரு நல்ல போஸ்டில் கூட நிற்க மாட்டியா, போ டிராயிங் ஒழுங்காகவே வரல அப்படின்னு காமிக்கிறா. கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது, இருந்தாலுமே ஹீரோ இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். ஒரு பேச்சுக்கு கூட நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு ஹீரோயின் மறுபடியும் வரைய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு முயல் குட்டியை வரைகிறாங்க. அப்போ ஹீரோ இரு நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு ஒன்றா சேர்ந்து வரைய ஆரம்பிக்கிறாங்க. The next day ஆகுது. ஹீரோயின் காலேஜுக்கு போகிறாங்க. அப்போ அந்த ஜியா இருக்கால, அவன் நிறைய பேப்பர் எடுத்துகிட்டு வந்து இந்த பேப்பர் எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டு வா அப்படின்னு வைக்கிறா. அப்போ இவ இதெல்லாம் என்னோட வேலை கிடையாது அப்படின்னு சொல்லும் போது ஏன் இது செஞ்சால் என்னவா அப்படின்னு வேணும்னே ஹீரோயின் கிட்ட வம்புக்கு வரா. ஹீரோயின் உடனே செய்ய முடியாதுன்னு சொல்கிறான்ல என்ன செய்வ அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எழுந்துறாங்க. உடனே அந்த லூசி, ஏய் எதுக்கு கோவப்படுற, அவ சும்மா ஹெல்ப் தானே கேட்டா, எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கேட்கும் போது, இங்கே பாரு லூசி ஜியா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னை பிடிக்கலன்னா நேரடியாக என்கிட்ட வந்து அதை சொல்லுங்கள், நம்ம ரெண்டு பேரும் நேரடியாக அதை பேசிப்போம், அதை விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன பிள்ளை வேலைலாம் பார்த்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு இவ ரொம்பவே கோவமாக பேசிட்டு போகிறா. இதை வெளியே இருந்து ஹீரோவும் நோட் பண்ணிட்டு இருக்கான். தென் அந்த கிளாஸில் இருக்க எல்லாரும் போனதுக்கப்புறம் ஹீரோயின் தனியாக வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ ஹீரோ கிட்ட வந்து, ஓ இன்னமும் நீ வரைஞ்சிட்டு தான் இருக்கியா, சரி நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோயின் வரையும் போதே ஹீரோவும் கையை பிடிச்சி வரைய ஆரம்பிக்கிறான். ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தே அப்படியே வரைஞ்சிட்டு இருக்காங்க. தென் இப்படியே கொஞ்ச நாள் போகுது. நம்ம ஹீரோயின் இப்போ எல்லாரும் முன்னாடியும் அவங்கள ப்ரூவ் பண்ணுறதுக்கான நாளுமே வந்துடுது. ஸோ இப்போ எல்லாரும் சுற்றி நிற்கிறாங்க. நம்ம ஹீரோயின் மட்டும் ஒரு டேபிளில் வரைஞ்சிட்டு இருக்கா. எல்லாருமே ரொம்ப ஆவலாக பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் நல்லா தான் வரைஞ்சிட்டு இருக்கா, திடீர்னு டேபிளே உடஞ்சி போயிடுது. ஹீரோயினுக்கு ஒன்றும் புரியல. அங்கே இருக்கவங்களும் அவ்வளோதான், இதுக்கு மேலே இவன் எங்கே வரைய போறா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனால் அப்பயுமே ஹீரோயின் பரவாயில்ல, நான் இதிலே என்னோடய ட்ராயிங்கை கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அப்படியே தரையிலேயே உட்காந்து வரைய ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்றா ஒரு ட்ராயிங் வரைஞ்சிருப்பாங்க, அதே தான் இப்பயும் வரைகிறாங்க. இதை அந்த ப்ரொஃபஸருமே பார்த்துட்டு, வாவ் நீ இவ்வளோ நல்லா வரைகிறியா, ரொம்ப நல்லா இருக்கு, பரவாயில்ல உனக்கு கொடுத்த சான்ஸை நீ கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சிரிச்சிட்டே சொல்கிறாரு. அங்கே இருக்க எல்லாருக்குமே அந்த ட்ராயிங் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம ஹீரோயினும் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏற்கனவே எடுத்துகிட்டு வந்த ட்ராயிங் என்னோடது இல்லைன்னு உங்ககிட்ட நான் முன்னாடியே சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. அட் the same time இங்கே இருக்க ஒருத்தருக்கு நான் thanks சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் மட்டும் இல்லைன்னா இந்த நேரம் இதெல்லாம் என்னால் வரைஞ்சிருக்கவே முடியாது. ஸோ அவருக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லி அங்கே பின்னாடி நின்றுட்டு இருக்க ஹீரோவை பார்த்து நம்ம ஹீரோயின் சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் சிரிச்சிட்டு இருக்கான். கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுமையாக பார்க்கலாம். பாய்.